SUPER KERALA சேனலுக்கு பெட்டிங் கிடையாது, கேரளா மாநில கணிப்பு மட்டுமே. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா அதிரடியான வின்னிங்ஸ் எடுத்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் 31/2024 தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். நிர்மல் லாட்ரி வெள்ளிக்கிழமை தொடர்ந்து நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்குறோம். அதிரடியான கெஸ்ஸிங், அற்புதமான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் உங்களது ஆதரவு இல்லை என்றால் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. வெள்ளிக்கிழமையுடைய தரமான கெஸ்ஸிங் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமையுடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங் அப்படின்னா 2 3 7 2 3 7. A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் கொடுக்குறேன், அப்படின்னா அந்த நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 அப்படி இல்லைன்னா 7. சி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 அப்படி இல்லைன்னா 1. நாளைக்கு இதை இருக்குது. ஏபிசி ஒரு நம்பிக்கை விட்டுக்கிற தரமான கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். தினமும் ஒரு அதிரடி அப்படின்னா நம்முடைய வீடியோவில் தான். ஏபிசி பொறுத்த வரைக்கும் 06 56 59. ஏன்னா கண்டிப்பாக வரக்கூடிய நம்பர் ஒவ்வொரு நாளும் கணித்து தான் நம்ம வீடியோ கொடுக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா 3 நம்பர்ஸ். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 539, 827, 054, 506, 625. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.